ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6 மணி ஆகுது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன தேர் வந்து ரெடி ஆகலை, ரெடி ஆகினே இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகிடும் சாமியெல்லாம் வந்து உள்ளார அலங்காரம் பண்ணி தேர் இழுக்கிறதுக்காக. தெரியுது பாருங்கள், ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சாமி வந்து இப்போ எல்லாம் ரெடி பண்ணினே இருக்கிறாங்க தேரில். இந்த தேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன தேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டு சாயந்தர டைமில் இழுக்கிறாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தேர் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக இழுத்துருவாங்க. தெரியுதுங்களா? பாருங்க பெரிய தேர். அப்படியே வந்தால் சின்ன தேர். ஃபஸ்ட்டு சின்ன தேர் இன்றைக்கி இழுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 11/2/2025 தைப்பூசம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இழுப்பாங்க. ரெடி ஆகினே இருக்குது. மக்கள் கூட்டம் தான் அதிகமாக இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கூட்டம் தான். தர்பூசணி பழம், பொரி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இருக்கும்.
வாடா முன்னாடியே வாடா, 5 மணிக்கே வாடா.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமாக தான் இருக்குது. தேர்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் வந்து தேர் மிட்டாய், அப்புறமேட்டுக்கு டெல்லி அப்பளம். டெல்லி அப்பளம் தான் நல்லா ஃபேமஸாக வந்து சேல் ஆகும். டெல்லி அப்பளம், அதுக்கப்புறம் மிளகா பஜ்ஜி, காலிஃப்ளவரு 65 அந்த மாதிரி நிறையா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பொரிக்காத டெல்லி அப்பளம். இது பொரிக்காமல் இருக்குது பாருங்கள். இந்தாட்ட பார்த்தீங்கன்னா பொரிச்சது இந்தாட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தேர் மிட்டாய். இது எல்லாம் கலர்ஃபுல்லாக அழகழகாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் வந்து கொடுப்பாங்க. இல்லை நம்ம தேவைன்னா எவ்வளோ கிலோ வந்து 1/4 கிலோ 1/2 கிலோ அந்த மாதிரி சொல்லிட்டு கொடுப்பாங்க. டெல்லி அப்பளம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இங்கே பாருங்கள், இங்கே டெல்லி அப்பளம் இருக்குங்களா? இங்கே இங்கே இங்கேயும் பார்த்தீங்கன்னா டெல்லி அப்பளம் தான் ஃபுல்லாகவே.
இருக்கு பாருங்கள். டெல்லி அப்பளம், அப்புறமேட்டுக்கு காலிஃப்ளவர் சில்லி, மிளகாய் பஜ்ஜி எல்லாமே இருக்குது பாருங்கள். ஃபேமஸே வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி அப்பளம் தான். டெல்லி அப்பளம் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக சேல் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் போட்டுக்கிறாங்க. ஸ்டேஜ் போட்டுக்கிறாங்க பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு க்ரௌடு பரவாயில்ல. நாளைக்கெலாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக வந்து இப்போனாச்சும் இப்போ ஒன்று ரெண்டு வண்டி போகுது இல்லைங்களா, அந்த மாதிரி நாளைக்கு வந்து கம்ப்ளீட்டாக எதுவுமே சுத்தமாக வந்து போகாது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த ரோடே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜாம் ஆகிடும். அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் டைம் வந்து 6 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்துட்டே தான் இருக்கும். எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். விளையாட்டு பொருள் வந்து எல்லாமே கிடைக்கும். இப்போ பாருங்கள் டெல்லி அப்பளம். ஒரு அப்பளம் பார்த்தீங்கன்னா டெல்லி அப்பளம் விலை வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா. இங்கே பார்த்தீங்கன்னா கலர் கலராக பலூனு. நைட்டில் பார்த்தீங்கன்னா அது லைட் எரியிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஜோசியம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போ நம்ம தேரை விட்டுட்டு நம்ம தூரமாக வந்துட்டுங்க. இந்த பக்கம் தான் வந்து நம்ம தேருக்கு போகிற வழி. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நான் அதான் 4 ரோட்லேருந்து தேருக்கு போகிற வழி பார்த்தீங்கன்னா அது ஜூஸு சர்பத்து. இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌடு வந்து கம்மியாக இருக்கும். நாளைக்கெல்லாம் ஃபுல்லாக இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா அங்கே சிக்னல் இருக்குது பாருங்கள், முன்னாடி சிக்னல் இருக்குது தெரியுதுங்களா? அந்த சிக்னல்னு அங்கேயே பிளாக் பண்ணிடுவாங்க எல்லாம். பேரிகார்டு போட்டு போலீஸ் பந்தோசோட பார்த்தீங்கன்னா எல்லாமே அங்கேயே வந்து ஃபுல்லாமே நிறுத்திடுவாங்க போக்குவரத்துலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து தேர் இழுக்க ஆரம்பிக்கல. தேர் இழுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில பஸ்ஸுகள் போகிறது கூட சுற்றிக்கின்னு தான் போக வேண்டியதாக இருக்கும். அதாவது சிட்டியை விட்டு அவுட்டரில் தான் பஸ்ஸு வந்து போகணும். என்ன ஒன்று சின்ன தேரோட பார்த்தீங்கன்னா பெரிய தேர் தான் வந்து ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக. சின்ன தேருக்கு வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக வரும். பெரிய தேர் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டங்கள் வரும்.
போட்டு கூட பாரு தம்பி, போட்டு பார்த்து கூட எடு.